நண்பர்கள் மற்றும் சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். ஏப்ரல் 5 வெள்ளிக்கிழமைக்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். விருச்சகம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் முழுவதும் எப்படி இருக்கும்னு இப்போ இந்த பதிவில் பார்க்கலாம். ஜோதிடம் ராசி பலன் பற்றி நீங்கள் முழுவதுமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்று உங்கள் நெருக்கமானவர்களின் சந்திப்பு உண்டாகும் வாய்ப்பு உள்ளது. எதிர்பார்த்த சில பணிகளை இன்று நிறைவேற்றி முடிப்பீர்கள். உடல் ஆரோக்கியம் இன்று உங்களுக்கு நன்றாகவே இருக்கும். தடைப்பட்ட பணிகளை இன்று நீங்கள் செய்து முடிப்பீர்கள். பழுதடைந்த வாகனங்களை சீர் செய்து மகிழ்வீர்கள். வீடு மாற்றம் குறித்த சிந்தனைகள் இன்று உண்டாகும். பணிபுரியும் இடத்தில் திருப்தியான சூழல் அமையும். வியாபாரத்தில் சில மாற்றமான தருணம் இன்று உங்களுக்கு உண்டாகும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.